பெற்றோருடைய மனநிலையிலிருந்து நினைத்து பாருங்கள். அதற்கு முன்னதாக அதே நைஜீரியாவில் ஆறு குறுமட மாணவர்களையும் கடத்தி சென்றார்கள். இதுவரை எந்த தகவலும் இல்லை. இப்பொழுது கூட அந்த முன்னூத்தி ஆறு பேரையும் கடத்தி சென்ற நேரத்தில் ஒரே ஒரு குருவை மட்டும் அவர்கள் கொன்று விட்டார்கள் என்ற செய்தி இணையதளத்திலே வெளியானதை தவிர மீதி இருக்கக்கூடிய முன்னூத்தி ஆறு பேருடைய கதி என்னவென்று இன்னும் அவர்கள் வெளியிடவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, சென்ற மாதம் சென்ற வாரத்திலே திருத்தந்தை அவர்கள் இப்படியாக சொல்லுகிறார்கள், நமது பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது எனது கடமை, அது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. இதை நான் செய்யாததில் ஐயோ எனக்கு கேடு என்பதை காட்டிலும் இப்படிப்பட்ட ஜெப உதவிகளை செய்யாத பொழுது நான் இந்த நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டதை போல நான் யார் மீதும் பரிவும் கொள்ளவில்லை, நான் யார் மீதும் இரக்கமும் கொள்ளவில்லையே. ஒருவேளை கடந்த இரவு முழுவதும் நீங்கள் ஆண்டவரை ஆராதித்தீர்கள், மகிமை செய்தீர்கள். உங்களுடைய மனசாட்சிக்கு உண்மையாக எத்தனை பேர் இதோ அண்மையினால நிகழ்ந்த அந்த ஒரு இயற்கை சீற்றத்தினால குடும்பத்தையும் இழந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் இழந்து தவித்த அந்த மக்களுக்காக எத்தனை பேர் நாம் உண்மையாக கடந்த இரவுல ஆண்டவரோடு இருந்தோமே, எத்தனை பேர் நாம் உண்மையாக ஜெபித்திருப்போம்? உங்களுக்கு மட்டுமே வெளிச்சம். நடந்தது தெரியாதாம்மா? ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதைத்தான் நான் சொன்னேன். எனது இரத்த சம்பந்தப்பட்டதாக இருந்து இருந்திருந்தது என்றால் நான் அழுது புலம்பி ஜெபித்திருப்பேன். கொரோனா காலத்தில் எத்தனையோ இரத்த உறவுகள், எத்தனையோ சொந்தங்கள் வெளிநாடுகளில் இருந்த நேரத்தில், ஐயோ என் புள்ள அங்கே மாட்டிக்கிச்சே, என் பேத்தி அங்கே போயிட்டாலே படிக்க, என்னாச்சு ஏதாச்சு தெரியலையே, இன்னும் வரலையே, என்ன ஆகுமோ, வந்தால் ஊருக்குள்ளே விடுவாங்களா, வந்த பிறகு வீட்டுக்குள்ளே விடுவோமா தெரியாதே. அதைத்தான் சொன்னேன். எங்கேயோ வந்த கொரோனா இங்கேயும் வந்துடுச்சு. அது போல இன்று அவர்களுக்கு நடந்தது நாளை உனக்கும் எனக்கும் நடக்காது என்பது நிச்சயம் அல்ல. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நாம் நமக்கு முன்பின் தெரியாதவர்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோமே, அதுதான் உண்மையான பரிவு, அதுதான் உண்மையான இரக்கம்.
ஏதோ நாம் தெரியாது என்று சொல்லிவிடுகின்றோமே, ஒரு அலட்சியம், ஒரு அலட்சியம். ஒருவேளை நமது பகுதி மழை நீரினாலே மூழ்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியுமா என்று கேட்டோமே என்றால் தெரியாது என்று சொன்னால் எவ்வளவு வருத்தம் அடைவோம். ஆயரில்லா ஆடுகளைப் போல அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களே. இதோ இலங்கை நமக்கு எவ்வளவு எதிரியாக கூட இருக்கலாம், ஆன்மீகத்தில் அவர்கள் எதிரி அல்ல. நீயும் நானும் பிறருக்கு ஜெபிக்காத பொழுது நான் எப்படி ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக பரிவு இல்லாதவனாகவும் இரக்கமில்லாதவனாகவும் இருக்கின்ற பொழுது நான் எப்படி ஒரு கிறிஸ்தவனாக இருக்க முடியும்? நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டோமே, ஆண்டவர் இயேசு சீடர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரே, பேய்களை ஓட்டவும் நோய்களை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரே. உனக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது, உனக்கும் தானே அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலிலே யாருக்கு? நம்மை விட்டு பிரிந்து சென்ற சகோதர சகோதரிகளுக்காக ஜெபியுங்கள். முதலிலே எனது கண்ணிலே இருக்கக்கூடிய தூசியை அல்லது துரும்பை எடுத்தால் மட்டுமே எனது பார்வை தெளிவாகின்ற பொழுது நான் பிறருக்கு வழிகாட்ட முடியும். பத்து தோழியர்கள் சென்றார்கள் ஆண்டவரை சந்திக்க. ஐந்து பேர் எண்ணெய் எடுத்து சென்றார்கள், ஐந்து பேர் எண்ணெய் எடுத்து செல்லவில்லையே. எண்ணெய் எடுத்து சென்றவர்கள் விழிப்போடு இருந்தபடியினாலே, ஆயத்தமாக இருந்தபடியினாலே மணமகன் வந்த நேரத்தில் அவர்கள் உள்ளே சென்றார்கள். ஆயத்தமாக இல்லாத நேரத்தில் அவர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நீங்கள் யாரென்றே எனக்கு தெரியாத அட்டூழியக்காரர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். நீயும் நானும் பிறருக்கு ஜெபம் செய்யவில்லை என்றால், பிறருக்கு இரக்கம் காட்டவில்லை என்றால், பிறர் மீது பரிவு கொள்ளவில்லை என்றால், அன்று அவர்களுக்கு சொன்ன வார்த்தை நாளை உனக்கும் சரி எனக்கும் சரி நிச்சயமாக அதே வார்த்தை தான் சொல்லப்படும். என்னிடமிருந்து அகன்று போங்கள், நீங்கள் யாரென்றே எனக்கு தெரியாத அட்டூழியக்காரர்களே என்று நாம் சொல்லப்பட காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த திருப்பலியிலே இயற்கை சீற்றத்தினாலே தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்காகவும், சிறப்பாக அந்த முன்னூறு மாணவ மாணவிகளுக்காகவும் ஆறு அருட்தந்தையர்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். ஒருவேளை உங்கள் பிள்ளைங்க அந்த நாட்டில் படிக்கிறாங்க, அல்லது நீங்கள் பெற்ற பிள்ளைங்க அந்த இடத்துல சாமியாராக இருக்கிறாங்க, எப்படி இருந்திருப்பீங்க, என்ன பண்ணியிருப்பீங்க?
இதைத்தான் என்ன சொல்லுகிறேன் என்றால், ஒரு சில செய்தியானது, ஒரு சில இறப்பு செய்தி நமக்கு வந்து காதில் விழுகின்ற பொழுது வெறும் செய்தி. அதுவே எனது குடும்பத்திலே நடக்கின்ற பொழுது அது செய்தி அல்ல. ஆக பல நேரங்களிலே பல இடங்களில் இருந்து நமக்கு ஜெப உதவி வருகின்ற நேரத்திலே என்னை சார்ந்தவனுக்கு, எனது இரத்த உறவுகளுக்கு எப்படி இப்படி ந-, நடந்திருந்தால் நான் எப்படி அழுது புலம்பி மன்றாடி ஜெபித்திருப்பேனோ அப்படி ஜெபிக்கின்றவர்களை மட்டும்தான் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார். இன்றைய தினத்தை பார்த்து, அறுவடையோ மிகுதி, ஜெபிக்க வேண்டிய கருத்துக்கள் எவ்வளவோ இருக்கிறது, ஜெபிப்பதற்கு ஆள் குறைவாக இருக்கிறது. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஜெபிக்க வேண்டிய கருத்துக்கள் எண்ணில் அடங்காவை. அந்த ஜெபிக்கக்கூடியவர்களோ மிக மிக குறைவாக இருக்கிறார்களே. ஆகையினால அறுவடையின் ஆண்டவரிடத்திலே ஜெபியுங்கள். அறுவடைக்கு ஆள் அனுப்பும்படி, ஜெபிப்பதற்கு ஆள் அனுப்பும்படி. நீயும் நானும் ஜெபிக்காத நேரத்துல நான் கிறிஸ்துவன் கிறிஸ்துவன் என்று சொல்லிக்கொண்டு அலைவதில் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. நான் பிறர் மீது பரிவு இரக்கம் கொள்ளாத வரை நாளை எனக்கு முன்பின் தெரியாதவர்கள் எப்படி ஜெபிப்பார்கள் என நான் நினைக்க முடியும்? யாரோ ஒருத்தவங்க கடவுள் போல வந்தாங்க என்று நாம் சொல்லுகின்றோமே, அந்த மக்களுக்கும் யாரோ ஒரு கடவுள் போல நமது ஜெபம் செல்ல வேண்டும் பிரியமான சகோதர சகோதரிகளே. எனவே இந்த ஒரு திருவருகை காலத்தில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த ஒரு அட்வென்ட் என்று சொன்னாலே காத்திருப்பு, ஒருத்தல் முயற்சி. எதற்காக? ஆண்டவருடைய பிறப்பு வருகைக்காக நாம் காத்திருக்கின்றோமே. இந்த ஒரு பிறப்பு வருகை அவர் வருகின்ற நேரத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொணர்ந்தது. நான் பிறருக்கு மகிழ்ச்சியை கொணர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் பிறர் மீது பரிவு இரக்கம் உள்ளவனாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நாம் தயவு செய்து எந்த ஒரு சூழலிலும் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடாதீர்கள். சொல்லிவிட்டீர்கள் என்றால் ஆண்டவருக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு நேரம் வரும், காலம் வரும். எனவே நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்க நமது ஜெபங்களிலே முன்பின் தெரியாதவர்களுக்காக அதிகமாக ஜெபிப்போம். இன்று இரவு முழுவதும் நீங்கள் ஜெபித்தது யாருக்காக ஜெபித்திருப்பீர்கள்? என் பொண்ணு, என் பையன், என் பேரன், என் பேத்தி, என் புருஷன், என் பொண்டாட்டி, என் குடும்பம், அவ்வளவுதான். கோயிலுக்குள்ள இருக்கும்போது ஒரு வாழ்க்கை, கோயில் வளாகத்தில் இருக்கும்போது ஒரு வாழ்க்கை, ரோட்டுக்கு போயிட்டோம்னா ஒரு வாழ்க்கை, குடும்பத்துக்கு போயிட்டோம்னா வேற வாழ்க்கை.
அதுவல்ல கிறிஸ்தவனுடைய வாழ்வு, அதுவல்ல கிறிஸ்தவனுடைய செயல். எங்கு சென்றாலும் நாம் ஒளியின் மக்களாக இருக்க வேண்டும். இருளிலே கூட நம்மை சுற்றி எவ்வளவு கூச்சல் இருந்தாலும், இயற்கை பேரிடர்கள் இருந்தாலும், நாம் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு அடையாளத்தை இழந்து விடாதவாறு நாம் பார்த்து கொள்வோம். எனவே நாம் இரக்கமுள்ளவர்களாகவும் பரிவு கொண்டவர்களாகவும் இருக்க முன்பின் தெரியாத மக்களுக்காகவும் அந்த மக்களுக்காக ஜெபிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஜெபிக்காத பொழுது நானும் சரி நீயும் சரி, ஜெபிக்காத பொழுது வேலையாட்கள் குறைவாக இருக்கிறார்கள், அறுவடையோ மிகுதியாக இருக்கிறது. எனவே அந்த ஒரு அறுவடைக்காக நாம் ஆட்களை ஆண்டவர் அனுப்பும்படியாக இந்த திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.